அடுத்ததா இப்போ ஒரு முக்கியமான படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ இது யாரோட படம், என்ன மாதிரியான டைட்டில், என்ன மாதிரியான படம், இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்தோட இயக்குனர் திரு மகிழ் திருமேனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஓகே, let's welcome Thiru Udhayanidhi Stalin அவர்கள். தயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கலாம். சரி, ஒரு ஒரு பிரதர் வந்துட்டார், இன்னொரு பிரதரையும் கூப்பிட்டுருவா சார் இந்த மோஷன் போஸ்டருக்கு. அருள்நிதி அவர்கள் எங்கே இருக்காரு? இருக்காரா சார்? ப்ளீஸ் மேடைக்கு வரவும்.
கலகத்தலைவன், இதான் எங்கள் படத்துடைய தலைப்பு. கலகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் உண்டு தமிழில். ரெண்டு பேருக்கு நடுவில் கோள் மூட்டி கலகம் மூட்டுவது, அந்த அர்த்தமும் கொள்ளலாம். நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க. மாமல்லனுடைய தகப்பனார் மகேந்திர பல்லவன் தன்னை கலகப்பிரியன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டார். மீன்ஸ் போர் பிரியன் அப்படின்னு சொன்னார். கலகத்துக்கு போர் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. நாங்கள் எடுத்துக்கொண்ட அர்த்தம் ரெபல்லியன், ரெபல் லீடர், இதுதான் நாங்கள் எடுத்துக்கொண்ட அர்த்தம். இது ஒரு தனி மனிதன் தேர்தல் அரசியலுக்குள்ள நுழைஞ்சு சமுதாயத்தையும் சிஸ்டத்தையும் சீர்திருத்துகின்ற கதை அல்ல. It's an action thriller. நான் இந்த தலைப்பை வந்து உதய் சார் உதய்கிட்ட சொல்லும்போது ஃபர்ஸ்ட் அவர் கொஞ்சம் தயங்கினார், ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ். இது எப்படி பார்க்கப்படும், இது எப்படி விமர்சிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சின்ன தயக்கம் அவர்கிட்ட இருந்தது. நான் சார்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதிலிருந்து I was waiting, இந்த டைட்டிலுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்குமா நான் காத்துக்கொண்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் அவர்கிட்ட இந்த சப்ஜெக்டை பற்றி பேசும்போது, நீங்கள் ஃபாண்ட் ரெடி பண்ணுங்க அப்படின்னார். ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு கோ ஹெட்டாக இருந்தது, ஒரு க்ரீன் சிக்னலாக இருந்தது. And I was very happy about it. இந்த தலைப்பை கலைஞானியுடைய முன்னிலையில் வெளியிடுவது எங்கள் எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு பேராக, ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். Thank you.
Thank you.